வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இப்போ பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள், ஜூலை மாத பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். கும்பராசி. கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா, ராசிநாதனான சனி உங்கள் ராசியிலே இருக்கார். ஜென்ம சனின்னு பேர். ஜென்ம சனி இருந்தால் எப்படி இருக்கும்னா, அப்படியே உட்காந்துருப்போம், பிரம்மமாய் உட்கா அமர்ந்திருப்போம். ஏதாவது உள்ளுக்குள்ளே சிந்தனை இருக்கும். என்னப்பா யோசிக்கிறேன்னு கேட்டால் அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிம்பீங்க. ஏன்னா உங்களுக்கே எப்படி இருக்கும்னா எந்த முடிவையும் எடுக்க முடியாமல் இருக்கும். டேய் பக்கத்தில் பாம்புடா, ஐயோ பாம்பா எங்கே, டேய் நகர்ந்து தொல்லடா, அப்போ தான் நகருவீங்க. ஏன்னா அந்த சனி உங்கள் ராசியில் இருக்கும்போது ஒரு ஸ்தம்பித்தது போல் ஒரு தன்மையை எப்போவுமே கொடுப்பார். அதே நேரத்தில் நான்காம் வீட்டில் குரு. சரி, என் வேலையில் எனக்கு பிரச்சனையாக இருக்குது, ஏன்னா பத்தாம் வீட்டை சனி பார்த்தார், இப்போ தான் குரு பார்த்தார், ப பார்க்க ஆரம்பிக்கிறார் பத்தாம் வீட்டை. அப்போ தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்குவதற்கான ஒரு கால நேரங்கள் உருவாகிறது. அப்போ சிலது தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள், சிலது தீர்க்க முடியாத பிரச்சனைகள். தீர்க்க முடியாத பிரச்சனை இருந்தால் வேறு வேலை பார்க்கணும். தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள்னால் ஓரளவுக்கு பாஸோட காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போயிடலாம், அதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படும். ஸோ அதுதான் இது சொல்கிறது. அப்போது சில பாஸ் குரங்கா இருந்தான்னா ஒன்றும் பண்ண முடியாது, அப்போ வேறு வேலைக்கு தான் நீங்கள் போகணும். சரி, அவன் கொஞ்சம் மனுஷனாக தான் இருக்கான், ஏதோ மூட் அப்செட்டில் இருந்தான் அப்படின்னா அவனை சரி பண்ணலாம், அவன் புரிஞ்சுப்பான். ஸோ இதுதான் இதில் இருக்கக்கூடிய வித்தியாசம். தொழிலில் இருக்கிற பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளையும் திறமைகளையும் தரும். ரொம்ப நாளாக தடைகளாக இருந்த விஷயங்கள்லாம் நீங்கும். முக்கியமாக திருமண தடை என்பது விலகும். ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலையேன்னு உட்காந்துருப்பாங்க, இப்போ நிறைய வரன்கள்லாம் வரும். ஆனால் இதில் இந்த மேரேஜ் வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு கமர்ஷியல் டிரான்சாக்ஷன் ஆகிடுது. ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால், ஒரு தெரு முனையில் அன்னாடங்காட்சி இருப்பான். அவன் அன்னன்னைக்கு பாவம் சம்பாதிக்கணும், கூலி. ரெண்டு ஒய்ஃப் இருப்பாங்க. இவர் ஐஐடி கிராஜுவேட், இன்னும் பெரிய லெவலில் கிராஜுவேஷன், கல்யாணம் ஆகலையே. ஏன்னா இங்கே கமர்ஷியல் டிரான்சாக்ஷன்லாம் நடக்குது. அங்கே அப்படி இல்லை, அவன் நல்லவனாக இருக்கிறான், பிடிச்சிருக்கு, ஐயா அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, நான் ரெண்டாம் தரமாக இருந்துட்டு போகிறேன், ஏக கூத்தது. சரி, எதுக்கு சொல்ல வரேன்னா ரெண்டு அப்ரோச். ஒன்று கமர்ஷியல் டிரான்சாக்ஷன். நீங்கள் படிப்பு அறிவெல்லாம் வந்தாச்சுன்னா உங்களுக்கு கமர்ஷியல் டிரான்சாக்ஷன். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, I have nothing to lose. அப்போது மனிதனை மனிதன் பார்க்கிறான். அவனுக்கு ரெண்டு ஒய்ஃபு ஈஸியாக இருக்கும், ஒரு நாலஞ்சு குழந்தைகள் இருக்கும்.
ஸோ அது வேறு ஈக்குவேஷன். அப்போ எங்கே தப்பு? கிரகங்கள் மீது தப்பல்ல, நம்முடைய வாழ்க்கை முறையில் தான் தப்பு. இதுதான் இது இந்த வித்தியாசத்தை ஃபஸ்ட்டு புரிஞ்சுங்க. அப்போ கல்யாணம் ஏன் நடக்கலைன்னு உங்களுக்கே புரியும். அப்போது அந்த பிரச்சனையை சரியாக அனலைஸ் பண்ணால் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். சில நேரங்களில் உங்களுக்கு கல்யாணத்தில் ரெண்டு வில்லன்கள் வருவாங்க. அரைக்குறையாக ஜோசியம் பார்க்குற ஒருத்தன் இருப்பான். அவன் எல்லாத்தையும் வேணாம்மா, உருப்படாத ஒரு விஷயத்த இது ரொம்ப நல்லா இருக்கம்மா, அது ஒரு கேஸு. அவன் ஒழுங்கானவனா இல்லையான்றதெல்லாம் நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று உங்கள் பேரண்ட்ஸ், உங்களை பெற்றவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏகப்பட்ட ஒரு லிஸ்ட்டு எதிர்பார்ப்புகளை வச்சுப்பாங்க. ஆனால் வெளிநாட்டில் இந்த பிரச்சனை இல்லை. நீ அவனே தான் அவன் ஒய்ஃபை தேர்ந்தெடுக்கணும், இல்லை அந்த பொண்ணு தான் அந்த ஹஸ்பண்டை தேர்ந்தெடுக்கணுன்ற ஸ்டேஜ் அது எவ்வளோ பெட்டர். ஸோ இதில் ரெண்டும் கெட்டான மாட்டிகிட்டு இருக்கிறது யார்? இங்கே இருக்கிற இந்தியாவில் இருக்கிற அந்த பழங்காலத்து சிஸ்டம், தாய் தந்தையரை பார்த்து கல்யாணம், இதுதான் குலம் கோத்திரம். இவங்களுக்கு தான் இந்த சோக நிகழ்வுலாம் நடந்துட்டுருக்கு. கடைசியில் அவன் கல்யாணமே ஆகாமல் சாமியாராக போகிறேன்ட்டு போயிடுறான் சில பேர். ஸோ இதெல்லாம் கவனமாக இருங்க. அதுலேயும் குறிப்பாக பெண்கள் பெண்களை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நைன்டீன் நைன்ட்டியில் பிறந்திருக்கேன், நைன்டீன் எயிட்டி நைனில் பிறந்திருக்கேன், எயிட்டி செவனில் பிறந்திருக்கேன், கல்யாணம் ஆகலை. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? வேறு காரணங்க. கல்யாணத்துக்கான எலிஜிபிலிட்டி வேறு, ஆனால் நீங்கள் இப்போ எதிர்பார்க்குற எலிஜிபிலிட்டி வேறு. அதை நீங்கள் தான் அனலைஸ் பண்ணிக்கணும். தனிப்பட்ட வாழ்க்கையில் எந்த ஒரு சோகமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. ஜென்ம சனி அப்படின்னு இருக்கிறது மன பாரத்தை உருவாக்கும். அந்த மனபாரம்ன்றது உங்களால் உங்களுக்கு ஏற்படுற மனபாரம் தான், வேறு ஒன்றுமே இல்லை. சனியை ஏன் குறை சொல்கிறீங்க? நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi ஒன், ஒன்றுன்னா ஓஎன்இ போடக்கூடாது, srirangam ravi ஒன்றா number. So srirangamravi one at Gmail dot com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் பத இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே டெலி இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.